P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். குரு வழிபாடு மிகவும் முக்கியம் என்பதை எப்பொழுதும் வலியுறுத்தி சொல்வார் காஞ்சி காமகோடி மகா பெரியவா அவர்கள். ஒரு சமயம் தென்பெண்ணை கரையிலுள்ள வடவாம்பலம் என்கிற கிராமத்திற்கு விஜயம் செய்தார். அப்பொழுது தரிசனத்திற்காக வந்திருந்தார்கள். அவர்களிடம் காஞ்சி மடத்தின் ஐம்பத்தி எட்டாவது பீடாதிபதி ஸ்ரீமத் ஆத்ம போதேந்திரர் இந்த இடத்தில்தான் சித்தி அடைந்திருக்கிறார் என்று ஸ்ரீமட ஆவணம் தெரிவிக்கிறது. அந்த அதிஷ்டானம் எங்கிருக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். வந்த பக்தர்கள், இந்த ஊரிலா, அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஆழமாக சிந்திக்க தொடங்கினார் மகா பெரியவா. ஸ்ரீமட ஆவணத்தில் பிழை இருக்க வாய்ப்பில்லையே, நிச்சயம் இங்குதான் இருக்க வேண்டும், கால மாற்றத்தில் புதைந்து போயிருக்கலாமோ என்று நினைக்க ஆரம்பித்தார். உடனே தியானத்தில் அமர்ந்தார். மனதில் ஒரு எண்ணம் பளிச்சிட வேகமாக நடக்க ஆரம்பித்தார். சிஷ்யர்கள் பின்தொடர்ந்தனர். வாழைத்தோப்பு வந்ததும் ஒரு இடத்தை சுட்டி காட்டி, இங்கு தோண்டி பாருங்கள் என்றார். கோடாரி சகிதமாக வந்தவர்கள் பத்து பதினைந்து அடி வரை தோண்டினர். ஒரு இடத்தில் தடைப்பட்டு நின்றது கடப்பாரை. அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஏனென்றால் அங்கு தெரிந்தது அதிஷ்டானம். அதிஷ்டானத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சி பெரியவாளுக்கு. கண்களில் நீர் பணிக்க விழுந்து பணிந்தார். உடனே அந்த இடத்தை செப்பனிட்டு நித்தமும் பூஜை வழிபாடுகள் நடத்த உத்தரவிட்டார். இன்றும் தென்பெண்ணை கரையிலுள்ள வடவாம்பலம் என்னும் கிராமத்தில் காஞ்சி மடத்தின் ஐம்பத்தி எட்டாவது பீடாதிபதி ஸ்ரீமத் ஆத்மபோதேந்திரர் அவருடைய அதிஷ்டானத்திற்கு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி சர்வசகஜமாக குறிப்பிட்ட இடத்தை சுட்டி அடையாளம் காட்ட முடிந்தது என்று யோசித்து பார்த்தால், திரிகால ஞானியாக இருந்தால் மட்டும்தானே இது சாத்தியமாகும் என்பதை சொல்லாமல் சொல்கிறார் காஞ்சி காமகோடி மகா பெரியவா அவர்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.